அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். வள்ளலார் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய மகான், ஞானி. நிறையா விஷயங்களை ஜீவகாருண்யத்தை பற்றி மிக தெளிவாக நமக்கு சொல்லியிருப்பார். வடலூர் பயணம் நிறையா பேர் வந்து போகணுன்னு நினைப்பீங்க. ஆனால் வடலூர் போனால் என்னென்ன இடங்கள் பார்க்கலாம் அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் உங்களுக்காக நான் தெளிவாக சொல்கிறேன். கண்டிப்பாக வடலூர் போனால் இந்த இடங்கள்லாம் மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. அதில் வந்து இப்போ பார்க்க போகிறோம் வந்து பார்த்திங்கன்னா மருதூர், வள்ளலார் பிறந்த ஊர் இதுதான். இங்கே கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. இது வந்து சத்தியஞான சபை. தைப்பூச அன்னைக்கு ஜோதி காட்டுற இடம். மாத பூசத்துக்கு இங்கே தான் ஜோதி காட்டுவாங்க. இது வந்து சிற்சபை. அடுத்து வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பொற்சபை. இது வந்து சத்தியஞான சபைக்குள்ளே தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அணையா அடுப்பு, அதாவது வள்ளல் பெருமானார் ஏற்றி வச்ச அணையா அடுப்பு தர்மசாலைக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அடுப்பு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கு வரைக்கும் எரிஞ்சிட்டே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அன்னதானத்தை துவக்கி வச்ச கல்பட்டு ஐயா அவரோட ஜீவ சமாதி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணியில் விளக்கெரிஞ்ச இடம் கருங்குழி. இது வந்து பார்த்திங்கன்னா மேட்டுக்குப்பம் தீஞ்சுவை நீரோடை ஐயா உருவாக்குனது. இன்றைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சித்தி வளாகம், ஐயா வந்து ஜோதியாக மறைஞ்ச இடம். கண்டிப்பாக வடலூர் போகும்போது எல்லாருமே இதை போய் பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.